அடே முட்டாள், எங்கடா போன? சீக்கிரம் வாடா.
நான் இங்கே தான் இருக்கேன். நீங்கள் ஏன் ரொம்ப கோபமாக இருக்கீங்க?
என்னுடைய சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. எனக்கு உடனே ரத்தம் குடிக்கணும். அதுக்கு நீ ஏற்பாடு பண்ணு. ரொம்ப சின்ன வயசு ரத்தமாக இருக்கணும், மறந்துடாத.
நீங்கள் கவலைப்படாதீங்க. நாளைக்கே உங்களுக்கு நான் அதை ஏற்பாடு செஞ்சு தரேன். அது என்னுடைய கடமை. நான் கிளம்புறேன்.
ஏ சின்ன பொண்ணு, இங்க என்ன பண்ற? இது ரொம்ப மோசமான காடு. இங்க தனியா வந்து விளையாடக்கூடாது.
இந்த பொண்ணை எப்படியாவது நம்ம ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட்டோம்னா நம்ம தலைவருக்கு ரத்தம் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பொண்ணை நம்ம இப்போ எப்படி ஏமாத்துறது, அதை யோசனை பண்ணுவோம்.
ஐயோ, எனக்கு என்னமோ சத்தம் கேக்குது, பயமா இருக்கே.
பாப்பா, நீ ஏன் அழுகுற? நீ ஏன் தனியா இருக்க? உங்க அம்மா எங்க? நீங்க என்ன பண்ற?
நான் பட்டாம்பூச்சி பிடிச்சி விளையாட வந்தேன். எனக்கு பயமா இருக்கு, என்னமோ சத்தம் கேக்குது. என்ன எங்க அம்மா கிட்ட போய் விட்டுருங்களேன்.
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் உன்னை உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்த்துறேன், சரியா?
எப்படியும் அந்த பொண்ணை ஏமாத்திட்டோம். நம்ம தலைவர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட வேண்டியதுதான்.
பிரியா வேண்டாமா, அவ கூட போகாத. அவ பூதம். அவ உன்னை ரத்தத்தை குடிச்சிருவா. அவ கூட போகாத, வேண்டாமா பிரியா, வேண்டாம், போகாதம்மா.
என்னங்க, என்ன தூக்கத்துல உளறிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை, ஒரு கெட்ட கனவு. சரி, நம்ம பொண்ணை எங்கேயும் தனியாக அனுப்பாத, சரியா? வெளியில் விளையாட போகும்போது அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்னு பொண்ணுக்கிட்ட சொல்லி வை. ம்.